Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். எல்லாருக்குமே ஹாப்பி மார்னிங். இன்றைக்கி வந்து அத்திவரதர் கோவில் இருக்குது இல்லையா, அந்த கோவிலுடைய கிழக்கு கோபுர வாசல் அதை தான் பார்த்துட்ருக்கோம். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் இந்த கதவில், இந்த கேட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கதவு இருக்குது. சின்ன கதவு, பெரிய கதவு. சின்ன கதவு வந்து பார்த்திங்கன்னா எப்போ ஓப்பன் பண்ணுவாங்கன்னா, உற்சவம் அந்த மாதிரி இதில் தான் ஓப்பன் பண்ணுவாங்க. பெரிய கதவு வந்து பார்த்திங்கன்னா அத்திவரதர் இந்த 40 இயர்ஸ்க்கு ஒரு முறை மட்டுமே இந்த அத்திவரதர் திருவிழா நடக்கும். 48 டேஸ்க்கு அப்போ மட்டும்தான் இந்த பெரிய கேட் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. அது வரைக்கும் அந்த கேட் வந்து மூடி தான் இருக்கும். இதுதான் வந்து கிழக்கு கோபுர வாசல், சரிங்களா? மற்ற நேரத்தெல்லாம் வந்து சின்ன கதவு வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. இந்த வழியாக தான் நாம் வந்து அத்திவரதரை வந்து திருவிழா 40 டேஸ்க்கு வந்துச்சுன்னா இந்த வழியாக தான் போகணும்.